மாப்பிள்ளைய பார்த்திருக்கியா? எங்க? எங்க ஆபீஸ் ஏரியாவிலையா?
உங்க ஆபீஸ் எந்த ஏரியான்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் ஒரு காம்பவுண்டுக்கு ரெகுலரா காய்கறி கொடுக்க போவேனா, அங்கதான் நான் பாத்திருக்கேன்.
ஏய் எந்திரி எந்திரி. என் மாப்பிள்ளை எங்க பார்த்த, எப்ப பார்த்த, கொஞ்சம் விவரமா சொல்லு.
அம்மா, அந்த கிருஷ்ணா நகர் ஏரியாவுல ஒரு கர்ப்பிணி பொண்ணோட இவரு குடுத்தனம் பண்ணிட்டு இருக்காருமா.
இவ உண்மையதான் சொல்றாளா? என்ன சொல்ற?
ஆமாம்மா, தினம் தினம் அந்த கர்ப்பிணி பொண்ணுக்கு கீரை கொண்டு போய் குடுக்கறதுல எனக்கு நல்லா தெரியும். இவரு அந்த பொண்ணோட தான் குடும்பம் நடத்துறாருமா.
ஐயோ, இந்தா நீ கிளம்பு, முதல்ல கிளம்பு.
ஆமா, காய்கறிமா.
முதல்ல இதெல்லாம் வேண்டாம் எனக்கு, நான் வாங்கிக்கிறேன், நீ இங்க இருந்து கிளம்பு. என்னது மயக்கமே வருதே. என்னங்க பாருங்க, உங்க மாப்பிள்ளையோட அருமை பெருமையெல்லாம் கேட்டீங்களே.
நீ ஏன் பதற? கொஞ்சம் பொறுமையாரு. இந்த பொம்பளை சொல்றதை என்னால நம்ப முடியல.
சும்மா இருங்க. இப்படிதான் மாப்பிள்ளை பத்தி நானும் ஸ்வேதாவும் சொல்லும் போதெல்லாம் எங்க வாயை எப்படி அடைச்சிங்க. அவருக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி இப்ப என்ன மாதிரி நிலைமை ஆயிருக்குன்னு பாருங்க. என்னங்க என்ன ஏன் இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க? வாங்க போய் சம்மந்தி கிட்ட கேக்கலாம்.
ஆ, ஒரு நிமிஷம் இரு, வந்துடுறேன், கிளம்பிடலாம்.
ஐயோ, அவ என்னென்னமோ சொல்லிட்டு போறாளே. ஐயோ, எனக்கு இதை நினைச்சாவே தலையெல்லாம் சுத்துது. ஸ்வேதா வாழ்க்கை.
ஹலோ,
காய்கறிக்காரி பேசுறேங்க.
ஆ சொல்லு செல்லம், என்னாச்சு?
காய்கறியையும் வித்துட்டேன், கலகத்தையும் உண்டு பண்ணி விட்டுட்டேன்.
சூப்பர் செல்லம், சூப்பர். சரி, எப்படி ஆரம்பிச்ச, எப்படி முடிச்ச?
ஓப்பனிங்ல கொஞ்சம் ஒண்ணுமே புரியாம தாயா இருந்துச்சு. வாசல்லையே நிறுத்தி துரத்திட்டா எப்படி விஷயத்த ஆரம்பிக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனா மகராசி பக்குவமா பேசி என்ன உள்ள வான்னு சொல்லிட்டாயா.
ஆ அப்புறம்?
அப்புறம் என்ன, எப்படியும் பொண்ணு மாப்பிள்ள போட்டோவா வீட்ல மாட்டாமலா இருப்பாங்க. மாட்டிருந்தாங்க, நானும் பாத்துட்டேன். மத்தபடி எல்லாம் அதுவா நடந்து முடிஞ்சிருச்சியா.
சூப்பர் செல்லம், சூப்பர். இனிமே என் வேலையை நான் ஆரம்பிச்சிடுறேன்.
அநேகமா புருஷனும் பொண்டாட்டியும் அங்கதான் கிளம்பி வருவாங்க.
வரட்டும் செல்லம், வரட்டும். செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு நான் இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறேன். பார்த்து நீ ஜாக்கிரதையா வீட்டுக்கு போ.
சரியா?
ஆ சூப்பர். சந்துருவை குழப்பினா நேராக அங்கே தான் போவான். ஒரே இடத்துல அத்தனை ஆடுகளும் முட்டிக்கொள்ளவும் மோதிக்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகே. <laughs> சந்துரு,
ஆ அப்பா.
என்னப்பா நீ மட்டும் தனியாக நின்றுருக்க? ஸ்வேதா எங்க? இந்த மாதிரி வீட்டில் இருக்கும் போதாவது கொஞ்சம் அன்பா அனுசரணையா அவ கூட பேசலாம் இல்லை? என்னப்பா நான் ஏதோ கேட்கக்கூடாது கேட்ட மாதிரி முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிற? இப்பெல்லாம் ஸ்வேதாவை பார்த்து பேசக்கூட பிடிக்கல இல்லை?
ஆ அப்பா, என்னப்பா என்னென்னவோ பேசிட்டு இருக்கீங்க? ஸ்வேதா கூட பேசுறதுக்கு எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? ஏன் பிடிக்காமலாம் போக போகுது? ஒரு முக்கியமான ஃபோன் வந்துச்சு, அதான் வெளியில வந்து பேசிட்டு இருக்கேன்.
ஓ சாரிப்பா, ஸ்வேதாக்கு தெரியாமல் பேசக்கூடிய ஃபோனோ.
ஏன்பா என்னென்னவோ பேசுறீங்க? உங்களுக்கு என்னதான் வேணும்?
என்ன வேணும்னு கேட்டால் நேரடியாக சொல்லவா போற நீ?
பதில் சொல்ல முடியாத கேள்வி என்னப்பா இருக்க போகுது?
என்னமோ என் மனசுக்குள்ள அப்படிலாம் தோணுது.
இல்லப்பா, எதுவா இருந்தாலும் கேளுங்க.
ஆ சரிப்பா, நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன். அந்த பாரதின்ற பொண்ணு வீட்டுக்கு போய் நம்ம வான் பண்ணிட்டு வந்தோம்ல, நம்ம வான் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமும் நீ அந்த வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கியோ?
இல்லையே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே.
இதுதான் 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 எனக்கு பிடிக்காத விஷயம். ஒருத்தன் மெனக்கெட்டு வந்து இந்த கேள்வியை கேட்கறானா இந்த விஷயத்தை பத்தி அவன் ஏதாவது தெரிஞ்சிருப்பானேன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? அந்த வீட்டுக்கு போறது மட்டும் இல்லாம இன்னும் பெரிய விஷயம்லாம் கேள்விப்பட்டனே, உண்மையா? நோ ரிப்ளை, மௌனம். சோ என்னமோ நடந்திருக்கு.
அப்பா சும்மா ஏதேதோ பேசிட்டு இருக்காதீங்கப்பா. எல்லாரோட பஞ்சாயத்தும் முடிச்சிட்டீங்க, இப்ப என்கிட்ட வந்திருக்கீங்களா? வேணாம்ப்பா, எதுவும் பேச வேணாம்.
ஏய் இருப்பா, சும்மா கேள்விப்பட்டதுதான், எதுவுமே உறுதியா தெரியாது. உறுதியா தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, இது வரைக்கும் நடந்த பஞ்சாயத்திலேயே இதான் மிகப்பெரிய பஞ்சாயத்தா இருக்கும்.
அப்பா
அந்த பாரதி கழுத்துல தாலி கட்டியே குடும்பம் நடத்துறியாமே. இதுவும் ஜஸ்ட் கேள்விப்பட்டதுதான், இன்னும் கன்ஃபார்மா தெரியல. ஒருவேளை உறுதியா தெரிஞ்சதுன்னா நான் இப்படி சுத்தி வளைச்சி பொறுமையாலாம் கேட்டுட்டு இருக்க மாட்டேன்.
அதெல்லாம் வதந்திப்பா, அதெல்லாம் நம்பாதீங்க.
ஓடுறா ஓடு, நீ எங்க போய் நிப்பேன்னு எனக்கு தெரியும். ஓடு. நாமளும் இங்க இருக்கக்கூடாது, எஸ்கேப் ஆயிடுவோம்.
அத்தை, ஐஷு இப்போ குட்டி ராணி அம்மாவை கூட பாக்கறதே இல்ல.
ஏன் ஐஷு இப்படி இருக்க? இங்க பாரு, வீட்ல ஒரு குழந்தை இருக்கிறது எவ்வளவு நல்ல விஷயம் தெரியுமா? நம்ம மனசுல என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த குழந்தை மூஞ்ச பாத்துக்கிட்டு அந்த குழந்தைகிட்ட விளையாடிக்கிட்டு அதுகிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா கஷ்டம் எல்லாம் ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆயிடும்.
பாவமா அந்த குழந்தை. என்ன மாதிரி அதிர்ஷ்டம் கெட்டவளோட காத்து அவ மேல பட்டு பட்டு அவளுக்கும் என்ன மாதிரி ஏதாவது ஆயிட போகுது.
ஏய், என்ன பேசுற நீ? ஆ, ஒரு புத்திசாலி பொண்ணா படிச்ச பொண்ணா பேசுற பேச்சே இல்லையே இது.
ஆமா ஐசு, எதுக்கு இப்படி யாருமே யோசிக்காத ஆங்கிள் தப்பு தப்பா யோசிக்கிற? அத்தை கேட்டதும் சரிதான். இந்த காலத்துல படிக்காதவங்க கூட இந்த மாதிரி மூட பழக்க வழக்கத்தெல்லாம் இழுத்து வச்சு பேசுறதே கிடையாது.
படிச்சு புத்திசாலியா இருந்தா ரியாலிட்டிய பேசக்கூடாதா? இது என்ன மூட பழக்க வழக்கம்? ஆமா, நான் அன்லக்கி பர்சன் தான். என் முகத்தையே பார்த்துக்கிட்டு என் மூச்சு காத்தையே சுவாசிச்சுட்டு இருந்தா அந்த குழந்தை பாவம். சின்ன தம்பியும் அப்படிதான் பாவம். என்னையே நம்பி என் முகத்தையே பார்த்து.
ஐஸ்வர்யா ப்ளீஸ், இப்ப எதுக்கு நீ இவ்ளோ ஃபீல் பண்ற? இது எல்லாமே டெம்பரரி தான். சரி அழாத, கண்டிப்பா சின்ன தம்பி உன் கூட தான் இருப்பான். நீ கவலையே படாத.
ஏ ஐஷு, நான்
ஸ்வேதா, ஸ்வேதா,
என்ன சம்மந்தி, என்னாச்சு?
ஸ்வேதா,
என்னன்னு
அம்மா, என்னம்மா என்னாச்சும்மா?
ஸ்வேதா,
என்னாச்சு?
உன்னை மாப்பிள்ளை கிட்ட சண்டை போடாத, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருன்னு தொடர்ந்து நான் அறிவுரை கொடுத்துக்கிட்டே இருந்தேன். நீயும் அதுபடிதானமா நடந்துகிட்ட. ஆனா இந்த வீட்ல யாருமே அவருக்கு அறிவுரை கொடுக்காம எந்த கட்டுப்பாடும் இல்லாம அவர் இஷ்டத்துக்கு நடக்க விட்டுருக்காங்க. அதான் என்னென்னமோ நடந்திருக்கு.
சம்மந்தி, என்ன சொல்றீங்க நீங்க? எதுவா இருந்தாலும் நேரடியா சொல்லுங்க.
தங்கச்சிமா, ஸ்வேதாவும் பத்மாவும் மாப்பிள்ளைய பத்தி ஒரு சின்ன குறை சொன்னாலும் அவங்க ரெண்டு பேரையும் நான் கோச்சுக்குவேன். ஏன்னா ராஜா ராம் மேல வச்சிருந்த மரியாதைய மாப்பிள்ளை மேலே வச்சிருந்தேன். ஆனா அவரு நான் வச்சிருந்த நம்பிக்கைய தப்பன்ற மாதிரி இல்ல ஆக்கிட்டாரு.
அண்ணே, என்ன?
அப்பா, எதையோ சொல்ல வந்துட்டு ஏன் இப்படி சுத்தி வளைச்சு பேசுறீங்க?
ஆமாம்மா, என்னன்னு சொல்லுங்க. தீக்க முடியாத பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கவா போது?
சொல்லிடுறேன், சொல்றேன். நானும் என் பொண்ணும் உங்க பையன் மேல சந்தேகப்படும் போதெல்லாம் நீங்க என்ன சொன்னீங்க? அவன் அந்த குழந்தைக்காக தான் அந்த வீட்டுக்கு போறான், வேற எதுவும் செய்யலன்னு எவ்வளவு சமாளிப்பு சமாளிச்சீங்க. இப்போ என்ன ஆச்சு? அவன் அந்த பாரதி கழுத்துல தாலியே கட்டிட்டான்.
இல்ல இல்ல, இது உண்மை இல்ல. இங்க பாரு, அந்த மாதிரில எதுவும் நடந்திருக்காது.
இவங்க இப்படிதான் எதிரில நிக்கிற யார் சொல்ற உண்மையும் இவங்க நம்பவே மாட்டாங்க. ஆனா அவங்க புள்ள பொய் சொன்னா அதை மட்டும் நல்லா நம்புவாங்க.
இல்ல, அப்படி இல்ல ஸ்வேதா.
ஆரம்பத்திலேயே நாங்க சொன்னதை கொஞ்சமாவது நீங்க நம்பி இருந்தா என் வாழ்க்கை இப்படி ஆயிருக்காதுல்ல.
அண்ணி, அண்ணி அமைதியா இருங்க அண்ணி.
ஸ்வேதா,
முழுசும் தெரியாம நம்ம எந்த முடிவுக்கும் வர வேண்டாம் அண்ணி.
என்னம்மா பேசுற நீ? தினமும் காய்கறி வித்துட்டு போறவ அவ்வளவு தைரியமா சொல்லிட்டு போறா. அவ சொல்லிட்டு போன அந்த நிமிஷத்துல இருந்து அப்ப தலை சுத்த ஆரம்பிச்சது, இன்னும் நிக்கலங்க. இத பாருங்க, இப்பவும் நான் பேசுறது பொய்ன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, சொல்லிட்டேன்.
தங்கச்சிமா, விஷயத்தை உறுதிப்படுத்திட்டு தான் நாங்க இங்க வந்திருக்கோம். வேணும்னா நீங்களே போய் விசாரிச்சு பாருங்க.
சந்துரு, சந்துரு, என்னங்க வீடு வரைக்கும் வந்துட்டீங்க, உள்ள வந்து உட்காரவும் செஞ்சாச்சு. ஆனா எங்கேயோ காட்ட வேண்டிய கோபத்தை அங்கேயே வீசிட்டு வர வேண்டியதுதானா?
ஆமா, நீ சொல்றதும் சரிதான். கோவத்தை மட்டும் இல்ல, உன் மேல இருந்த கொஞ்ச நஞ்ச அக்கறையையும் எப்பவோ வெளியில வீசிட்டு வந்திருந்தேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு இப்ப இந்த கஷ்டமோ கவலையோ வந்திருக்கவே வந்திருக்காது.
என்ன சந்துரு இவ்ளோ சீரியஸா பேசுறீங்க? சாரி சந்துரு, நீங்க வந்து உட்கார்ந்ததும் நான் அமைதியா இருந்திருக்கணும். அதை விடுங்க, நான் ஏதோ பேசிட்டேன்.
உன் மேல எந்த தப்பும் இல்ல பாரதி. எல்லாத்துக்கும் காரணம் நானும் என்னோட முட்டாள்தனமும் தான்.
சந்துரு,
நம்ம தாலி விஷயம் வெளியே தெரிஞ்சாலே பெரிய பிரச்சனை வரும்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா அதையெல்லாம் தாண்டி என் அப்பா வரைக்கும் இந்த தாலி விஷயம் தெரிஞ்சிருக்கு. என்னை கூப்பிட்டு வார்ன் பண்ணாரு. அவர் வரைக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா அடுத்து அடுத்து எது வரைக்கும் போகுமோ, என்னென்ன ப்ராப்ளம கொண்டு வருமோ தெரியல.
சந்துரு,
ஐயோ, இதெல்லாம் நினைச்ச தலை சுத்துது பாரதி.
இப்ப அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
எனக்கு என்ன பண்றதுனே தெரியல பாரதி.
ஐயோ சந்துரு, ப்ளீஸ் ப்ளீஸ் சந்துரு, நீங்க ரொம்ப உடஞ்சு போகாதீங்க, தைரியமா இருங்க, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். சொன்னா கேளுங்க சந்துரு.
சந்துரு,
ஏண்டா, நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொன்னேன், ஆனா என் பேச்ச மட்டும் நீ கேக்குறதா இல்லல்ல?
அம்மா இல்லம்மா, அப்படி இல்லம்மா. நான்
என்னடா
மாப்ள ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? கர்ப்பிணியா இருக்கிற பொண்ணு வீட்ல தவிச்சுக்கிட்டே இருக்கட்டும், நான் நானாதான் இருப்பேன்னு பொட்ட பகல்ல இப்படி வந்து ஒருத்தி கூட கூத்தடிச்சிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
அவருக்கு அதுதான் சரின்னு பட்டிருக்கு. சரின்னு பட்டதுனால தானே வந்திருக்காரு. இல்ல சந்துரு,
டேய் சந்துரு, எப்ப எதிராளி கேக்குற கேள்விக்கு நம்ம கிட்ட பதில் இல்லையோ அப்பவே நம்ம தப்பு செஞ்சிருக்கோங்கிறத உணரணும்.
அம்மா ப்ளீஸ்மா.
இவரை ஏன் அத்தை கேக்குறீங்க? இதோ இங்க ஒருத்தி எதுவுமே தெரியாத மாதிரி நின்னுட்டு இருக்காளே, எல்லாத்தையும் இவகிட்டயே கேளுங்க.
ஸ்வேதா, மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை தப்பா பதிஞ்சுக்கிட்டு திரும்ப திரும்ப இப்படி பேசுறதுல கண்டிப்பா இருக்கிற நியாயமும் உண்மையும் தெரியாமலே போயிடும். கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு, அதுக்கப்புறம் பேசிக்கலாம், எல்லாமே சரியாயிடும்.
மாப்ள, நாங்க இந்த வழியா போயிட்டு இருந்தோம். உங்களை பார்த்து ஒண்ணுமே தெரியாம இங்க வந்து நின்னுட்டு இருக்கோம்னு நினைக்காதீங்க. காதுல விழுந்த அசிங்கமான விஷயத்த அத சம்மந்தப்பட்ட வாயால கேட்டுட்டு போலான்னு நாங்க இங்க வந்தோம்.
அப்படி என்னங்க அசிங்கமான விஷயம்? இந்த வீட்ல அந்த மாதிரி எதுவும் நடக்கல, நடக்கவும் போறதில்ல.
கோபம் பாத்தியாமா இவளுக்கு?
ஸ்வேதா ப்ளீஸ், பொறுமையா பேசு, என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எப்படி பொறுமையா பேசுறதுன்னு சொல்லி கொடுக்குறீங்களா? இங்க முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டு நிக்கிறது நானும் என் குழந்தையும் தான். வெறும் பார்வையாளர்களுக்கு தெரியாது அதோட வலியும் வேதனையும்.
என்ன ஸ்வேதா பேசுற? நான் என்ன வேடிக்கை பார்க்கவா இங்க வந்திருக்கேன்? நான் ஒன் சைடா இருக்கேன்னு நீ கொஞ்சம் கூட யோசிக்காத. இங்க பாரு, உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிக்க மாட்டேனா?
அப்படி நீங்க ஆரம்பத்திலே இருந்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ட கண்ட வீட்லலாம் எங்க காலடி படணுங்கிற கொடுமையே வந்திருக்காது.
எதுக்கு இப்போ சும்மா நின்னு பேசி பேசி டைம் வேஸ்ட் பண்ணணும்? இதோ நிக்கிறாளே அழகி, இவகிட்டயே ரெண்டுல ஒண்ணு பேசுறத விட்டுட்டு ஏன் சும்மா வேற எதேதோ பேசிட்டு இருக்கீங்க?
என்ன கேட்கணும்? ஆ, கேளுங்க. இவ்ளோ நேரம் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு என்ன வேணும்னு நான் கேட்டிருக்கணும். அப்படி கேட்காம நான் அமைதியா நின்னுட்டு இருக்கேனா? அது உங்க எல்லார் மேலயும் நான் வச்சிருக்க மரியாதை தான் காரணம்.
பாரதி,
சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க?
கொஞ்சம் அமைதியாரு.
நான் ரொம்ப இருந்துட்டேங்க, போதும். இவ்ளோ பேரும் வந்து என்னென்னமோ மாதிரி பேசுறத என்ன அசிங்கமானவளா, அருவெருப்பு பிடிச்சவளா எனக்கே காட்டுதுங்க. எதுவா இருந்தாலும் பேசி ஒரு முடிவுக்கு வரதானே நல்லது.
பாத்தியாமா, இவ எல்லாத்துக்கும் துணிஞ்சுதான் இருக்கா. கொஞ்ச நாளாவே நான் உன்கிட்ட சந்துருவை விட்டு தள்ளியேறுன்னு சொல்லிட்டே தான் இருக்கேன். நானும் மாமாவும் வீடேறி வந்து கோவமாவும் கண்டிப்பாவும் பேசியாச்சு. அதுக்கு பின்னாடியும் நீ சந்துருவை விடல, உன் கண்ட்ரோல்லயே தான் வச்சிருக்க இல்ல? ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலனா விலகி நின்னு பழகணும். ஆனா நீ என்னடான்னா சந்துரு இங்க வரதும் போறதும் எங்களுக்கு சுத்தமா பிடிக்கலன்னு தெரிஞ்சிருந்தோம் இங்கேயே கூப்பிட்டு வச்சு சுத்திட்டு இருக்கியே, இதுக்கு என்னடி அர்த்தம்?
ஸ்வேதா வேண்டாம்.
எல்லாரும் ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. இவகிட்ட ஏன் இப்படி செய்யறேன்னு கேட்க போறதில்ல, இனிமே என்னென்ன செய்ய போறான் தான் கேட்க போறேன். ஹேய் சொல்லு, இன்னும் நீ என்னென்ன செய்ய போற?
வேண்டாம் வேண்டான்னு நான் சொல்ல சொல்ல என் புருஷனை இங்க இருக்க வைக்கிறதுலயே குறியா இருந்திருக்கியே. அது இன்னிக்கோ இப்பவோ முடிய போற விஷயமே கிடையாது. எனக்கு தெரியல என்ன பிளான்னு சொல்லு. சொல்லு சொல்லுடி, என்ன பிளான்?
ஏய் ஸ்வேதா, ஏய் ஸ்வேதா,
என்ன பிளான்னு சொல்லு. மொத்தமா என் புருஷனை என்கிட்ட இருந்து அறுத்து விட்டுறலான்னு முடிவே பண்ணிட்டியா?
ஸ்வேதா, நீ பேசுறதே தப்பு ஸ்வேதா. நீங்களா நினைக்கிற மாதிரி அவளும் அந்த மாதிரி கிடையாது, நானும் அப்படி கிடையாது.
உனக்கு வர கோவத்துல 10ல 1 பங்கு கூட இவளுக்கு வரலையே.
இங்க பாரு ஸ்வேதா, வேண்டாம், நாம தான் பேச வந்திருக்கோம்ல, நாம பேசலாம், கொஞ்சம் அமைதியா இரு.
என்ன பேசுவீங்க? வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆகியும் யோசிச்சுட்டு தானே இருக்கீங்க. உங்களாலலாம் பேசவே முடியாது. ஏன்னா இவளோட முகரக்கட்ட அப்படி பாவமாவே தெரியவா. இவளால எனக்கு தானே வலி, நான் தான் பேசணும். ஏய் சொல்லுடி, சந்துருக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? பேசுடி, வாய் திறந்து பேசு.